அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதங்களான ஒரு குறா குட்டை கிடாரி கண்ணுங்க. நல்ல அழகு லட்சணமான கண்ணுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து புங்கனூர் சினையூசின் மூலமாக தான் பிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்ணு நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. நல்ல குணவனமுங்க. பியூர் ஒயிட்டுங்க கண்ணு. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு தெளிவான கண்ணுங்க. குறா குட்டை கிடாரி கண்ணு. வயசு எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஜோடியாக பாசிங் சுழி மாதிரி ரெண்டு சுழி ஒன்றா இருக்குதுங்க. ஒன்று பின்னாடி ஒன்று பாட சுழியோ அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. முதுகில் ரெண்டு சுழி இருக்குதுங்க. பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஜோடியாக இருக்குதுங்க. பாசிங் சுழி மாதிரி இருக்குதுங்க. அதனால் கழிப்பு கிடையாதுங்க. மற்ற எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் இருக்குது. குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான குறா குட்டை கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. சந்தை மதிப்பாகவே கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாலு ரூபாய்க்கு விற்குங்க. நம்ம வளர்ப்புக்குன்னு தனி விலை போடல. புங்கனூர் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான விலை கூடுதலான விலை அப்படி எதுவும் கிடையாதுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் த அவரோட குட்டை மாட்டுக்கு புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த கிடாரி கன்று எட்டு மாதம் ஆகுதுங்க. முதுகில் ரெண்டு சுழி பக்கத்தில் பக்கத்தில் பாசிங் சுழியாக தான் இருக்குதுங்க. கழிப்பு எதுவும் கிடையாது. கன்றோட விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு மாதங்களான சுழி சுத்தமான மறை வெள்ளை புள்ளி இல்லாத காராம்பசு கன்று கிடாரி கன்றுங்க. தாய்மாட்டில் பால் ஊட்டிகிட்டு இருந்த கன்று தானுங்க. தாய்மாட்டை வந்து அவங்க வேற ஒருத்தர் கேட்குறாங்க, நல்ல விலைக்கு கொடுத்துட்டாங்க. நம்மளால் கன்றுக்குட்டி மட்டும்தான் வாங்க முடிஞ்சுதுங்க. கன்று தவிடு பிணைஞ்சு வச்சுருக்கிறோமுங்க. குடல் புழு நீக்கம் இன்னைக்கு கால்நடை மருத்துவர் வந்தார். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறோமுங்க. காராம்பசு கன்று கிடாரி கன்று நாலு மாதத்த கன்றுங்க. உங்களிடம் ஏதாவது நாட்டு மாடோ இல்லை கலப்பின மாடோ இருந்து கன்று வந்து பால் ஊட்டும்னா ஒரு அரை லிட்டரு ஒவ்வொரு லிட்டரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு கூட விடலாமுங்க. இல்லைனாலும் தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்திக்கலாம். மரச்சக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்கு ஒரு நூறு கிராம் முதல் நாள் இரவு ஊற வச்சு அந்த ஊற வச்ச புண்ணாக்குள்ளே கொஞ்சமாக வந்து அடுத்த நாள் காலையில் கொஞ்சமாக உமி தவிடோ ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை இருபது கிராம் கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாட்ட பெசரி வச்சோம்னா அந்த சுவைக்கும் வாசத்துக்கும் நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. கண்ணுக்கு பக்கத்துலேயே ஒரு தண்ணீர் வந்து ஒரு மூணு லிட்டரு நாலு லிட்டரு பிடிக்கிற மாதிரி ஒரு கான்கிரீட் தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சிடணும். கன்று கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி அரை கிலோ ஒரு கிலோ அளவுகளில் கிடைக்குதுங்க. அதை வாங்கிட்டு வந்து கட்டி தொங்க விட்டுறணுங்க. இதை பண்ணாலே முறையாக பண்ணால் கண்ணை இளைக்காமல் கொண்டு வந்துடலாம். இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதமான கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. மறை வெள்ளை புள்ளி எதுவும் கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க.
புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்த குட்டை மாடுங்க. பல்லு வந்து கடை முளைப்புங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான குணம். சினை வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதம் கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியிருக்குதுங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. தலையீத்தில் வந்து ஒன்றொன்றரை லிட்டர் ஒரு மூணு லிட்டர் வரைக்கும் கறந்துருக்கிற மாடுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். புங்கனூர் சினையூசியின் மூலமாக பிறந்திருக்குதுங்க. மாடு ரொம்ப பொறுமையான மாடுங்க. லோ பட்ஜெட்டில் மாடு தேடுறீங்க, குட்டை மாடு விரும்புகிறீங்க, சினையோடு இருக்கணும், ஈத்து போட்ட மாடாக இருக்கணும், பாலுக்கு நிற்கிற மாடாக இருக்கணும், தொட்டு நீவறதுக்கு பொறுமையாக நிற்கணும், எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுற மாதிரியான ஒரு குட்டை மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக இந்த குட்டை மாடு வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. நம்ம வளர்ப்புக்கு அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஒரு நாலாயிரம் ரூபா மட்டும்தான் சேர்த்தி சொல்கிறோம். செனை உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். கால் அணைக்காமல் பாலுக்கு நிற்கும். ரொம்ப நல்ல குணம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தலையீத்தில் ஒன்றொன்றரை கறந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாம் நீத்து ரொம்ப பொறுமையாக இருக்குதுங்க. எங்கே தொட்டு எப்படி வேணாலும் நீங்கள் நீவி பார்த்துக்கலாம். குணத்தில் ரொம்ப தங்கம். பல்லு வந்து கடை முளைப்புங்க. விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. கன்று போடுறதுக்கு முப்பதுலேருந்து நாற்பது நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க மாடு. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போகவே மூணு மூணு கறந்துருக்குறாங்க. இப்போது ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. மூணாம் நீத்து தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸ் மாடு. எட்டரை மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணு மூணு கறந்துருக்குறாங்க. நல்ல குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு நல்ல உடசல், நல்ல பைகால் சுத்தத்தில் தெளிவான மாடுங்க. இனி மடி வச்சா கன்று போட்டுருங்க. அந்த மாதிரியான குணத்தில் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பால் தேவைக்காக மாடு தேடிட்டுருக்கிறீங்க, ஈத்து மாடாக தேடிட்டுருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. கன்று போட்டால் பாலுக்கு நிற்குங்க. நாலு காம்பில் பால் வரும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். அதற்கான உத்தரவாதம் கொடுக்குறோம். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
லோ பட்ஜெட்டில் ஒரு முந்நூறு லிட்டர் கறவை வரைக்கும் வரக்கூடிய மாடு, இன்னொரு நாற்பது நாளில் கன்று போடுற மாடு, ஏற்கனவே வந்து கறவை இருக்குது, அது வற்றும் போது இன்னொரு மாடு கறவை கரெக்டாக கொண்டு வரணும், மேய்ச்சல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காரி கன்று கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஒன்பது மாதங்களான நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் நல்ல கொம்பு தலையில் இருக்கிற காரி கன்று கிடாரி கன்றுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் காரி கண்ணை தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட் கண்ணா, ஆனால் நல்ல கூர்வாரான கண்ணா, ஜெட் பிளாக்கில் தோல் நைஸில் தெளிவான கண்ணாக தேடுறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. வயது ஒன்பது மாதங்கள், சுழி சுத்தம், இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஒன்பது மாதம் வயது, காங்கேயம் காரி கிடாரி, நல்ல நிறக்காலில் இருக்குதுங்க, மறை இல்லாமல் இருக்குது. விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டு மாதங்களான கிர் கன்று கிடாரி கன்றுங்க. நம்ம வந்து ஒரு தத்துக்கண்ணாக கொடுத்து விட்டோமுங்க. அங்கே வந்து அந்த தாய்மாடு வந்து தவறிடுச்சுங்க. அதனால் மீண்டும் கன்று வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. வெவ்வேறு மாடுகளில் அருமையாக ஊட்டிக்குங்க. ரெண்டு மாதமான கிர் கன்று கிடாரி கன்று சுழி சுத்தமான கன்றுங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்றுங்க. காது உள்மடல் காம்புகள் நாளும் எல்லாமே கருப்பாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுது கன்று தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர் தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. வயது இரண்டு மாதங்கள், கிர் கன்று கிடாரி கன்று, வேறு மாடுகளில் பால் அருமையாக ஊட்டிக்குங்க. ஒரு மூணு மாதம் பால் ஊட்டி வளர்ந்துன்னா கன்று தெளிவாக வந்துடுங்க. வேலைக்கு குறைஞ்சபட்சம் அரை லிட்டர், அதிகபட்சம் ஒரு லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. நேற்று மாலை ஈனிய தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. இது வந்து இந்த மாடு ஏழு மாத சினையிலேருந்து நம்மகிட்ட தான் இருக்குதுங்க. நல்ல குணமான மாடுங்க. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்று டு ஒன்றரை, சாயங்காலம் ஒரு லிட்டர் கறந்துட்டு வரலாம். கண் அருமையான கன்று, கிடாரி கன்று. நேற்று மாலை தான் ஈனுச்சுங்க. நல்ல குணத்தில் தஞ்சாவூர் குட்டை மாடு. கன்று வந்து கிடாரி கண்ணோட மூணா நீத்தில் கால் அணைக்காமல் பால் கறக்கிற மாதிரி தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. காலையில் ஒன்றுலேருந்து ஒன்றரை வரைக்கும் வருங்க. சாயங்காலம் ஒரு லிட்டர் பால் வருங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க.
அடுத்தது விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கன்று, காளை கன்றுங்க. கன்று போட்டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப நல்ல குணமுங்க. தூக்கி கட்டி தான் கறக்கணுங்கிறது இல்லை. நம்ம கலப்பின மாடு மாதிரி கீழே கூட கட்டி கறந்துக்கலாம். தஞ்சாவூர் குட்டை மாடு, அதில் பிள்ளை மாடுங்க. கன்று வந்து காளை கன்று, பதினஞ்சு நாள் ஆகுது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். புதுசாக பால் கறந்து பழகணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாட்டில் கறந்து பழகிக்கலாமுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடுறீங்க, நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் கறவையில் சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியதில்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. தரமான மாடு, விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. வீடியோ பற்றி முழுமையாக பாருங்கள். கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் வீடியோ நம்ம முழுமையாக போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, கிர் கிடாரிங்க. கிர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் வந்து செனை உறுதி ஆகலைங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. நாட்டுக்கன்று போடுங்க. செனை உறுதியாக இருந்தால் நாலு காம்பில் பால் வரும். நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. நாலு பல்லு முதல் ஈத்து கிர் கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். முதல் ஈத்துங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. தலையீத்து கிர் காளைக்கு போட்டிருக்கிறாங்க. செனை இன்னும் உறுதியாகலை. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.